சிலர் நம்ம மேல ரொம்ப கோவப்பட்டு நம்ம மேல பொறாமை கொண்டு நம்மளை காயப்படுத்துவாங்க. கவனிங்க, கவனமாய் கவனிங்க. சிலர் நம்ம மேல பொறாமப்பட்டு நம்மளை வேணும்னு என்ன பண்ணுவாங்க? காயப்படுத்துவாங்க. நம்மளை மனசை உடைச்சிருவாங்க. நம்மளை ரொம்ப அற்பமா அந்த மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு நம்ம மேல பொறாமை இருக்கும். அந்த பொறாமையினால நம்மளை வந்து மவுஸ் கட் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு முன்னாடி ரொம்ப கேவலமா அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. சிலர் வந்து பர்பஸாவே நம்மளை வந்து காயப்படுத்துவாங்க. நம்மளை காயப்படுத்தணுன்றதுக்காகவே காயப்படுத்துவாங்க. ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அறியாம நம்மளை காயப்படுத்துவாங்க. அவங்களுக்கு அது நம்ம காயமாவோன்னு தெரியாது. ஆனா இதுக்கு நீங்க ஒரு வசனத்தை நீங்க வாசிக்க முடியும். 1 சாமுவேல் புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது 18ஆம் அதிகாரத்தினுடைய 7வது வசனத்திலிருந்து நீங்க வாசிச்சீங்கன்னா அங்க இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்துக்கொள்ளலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் எடுத்துக்கொள்ளலாமா? 18ஆம் அதிகாரத்தை எடுங்க. ஆமா, 18ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலிருந்து வாசிக்க பார்க்கலாம். அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறையாய் பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அது அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கோ 10,000 எனக்கோ 1000 கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாயிருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சவுலை இப்போ ஒரு கூட்டம் காயப்படுத்துறாங்க. தாவீது இப்ப சவுலை காயப்படுத்தினது மாதிரி சவுல் நினைச்சுக்கிறாரு. ஆனா உண்மையிலே தாவீதுக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்கா? அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன் வந்து இந்த ஜனங்கள்கிட்ட எல்லாம் எழுதி கொடுத்து நீங்க இந்த மாதிரி பாடுங்கன்னு சொன்னானா? இல்ல. அவங்க இல்லைன்னா இந்த மாதிரி பாடணும்னு நினைச்சு பாடுனாங்களா? இல்ல. அது சந்தர்ப்ப சூழ்நிலையில தெரியாம அந்த இடத்துல இருக்கிற சிச்சுவேஷன்ல அந்த ஜனங்களுடைய வாயில சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு அவ்வளவுதான் பாடிட்டாங்க. அடுத்த முறை சவுல் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா சவுல் கொன்றது 10,000, தாவீது கொன்றது 1000ன்னு கூட என்ன பண்ணுவாங்க? பாடுவாங்க. அது வந்து எதேர்ச்சியா நடக்கிறது. நல்லா கவனிச்சுங்க. சில காரியங்கள் வந்து எதேர்ச்சையா நடக்கிறத வச்சு நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடக்கூடாது? காயப்பற்றக்கூடாது. இந்த இடத்துல வந்து சவுல் ராஜா காயப்பட்டதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஹலோ சொல்லுங்க.
இப்போ வந்து உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன், நீங்க வந்து திருச்சபையில ஒரு வேலை செய்றீங்கன்னு வைங்களேன். நீங்க அந்த வேலை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய தியாகம் பண்ணி நீங்க வந்து வேலை செஞ்சீங்க. ஆனா நான் உங்க பேரை சொல்லியோ எதை சொல்லியோ நீங்க நல்லா பண்ணீங்கன்னு நான் சொல்லவே இல்லை, மறந்துட்டேன், விட்டாச்சு. நீங்களும் அந்த வேலையை முடிச்சு கர்த்தருக்கு செஞ்சேன்னு நினைச்சீங்க. இன்னொருத்தர் ரொம்ப ஈஸியா சுலபமா ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டார். அப்போ உங்களையும் நான் பார்க்கிறேன், அவரையும் நான் பார்க்கிறேன். இப்போ அவர் செஞ்சது எனக்கு ஞாபகத்துல இருக்கு. இருந்தோடனே நான் சொல்றேன், ஐயோ அந்த பிரதர் இப்படி பண்ணாரு, இப்படி செஞ்சாரு அப்படின்னு சொல்றேன். உங்களை இது வந்து உங்க மனசுல காயம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இந்த காயம் வந்து நான் உங்களை குறி வச்சு உங்களை காயப்படுத்தணும், உங்களை பெருமையா பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சு பண்ணினது அல்ல. எதேர்ச்சியா இருந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு காயம் வந்து உங்களுக்கு வந்துருச்சு. ஆனா அத மனசுல நீங்க வச்சுட்டு யாருக்கும் நன்றியே இல்லை, யாருக்கும் நன்றியே இல்லை, இனி நான் என்னத்துக்கு செய்வேன் பாருங்க, அவனுக்கு இப்படி கைத்தட்டல் கொடுத்துச்சு சொன்னாரு, என்ன ஒரு வார்த்தை சொன்னாரா அப்படின்னு மனசுல நீங்க காயப்பட்டீங்கன்னா, அந்த காயத்தினால நீங்க செய்ய வந்ததை நிறுத்திட்டீங்கன்னா இதுக்கு யார் உத்தரவாதம்? யார் உத்தரவாதம்? பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, சவுல மாதிரி இருந்துடாதீங்க. நல்லா சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க. இங்க நிறைய பேருக்கு என்ன ஸ்பிரிட் ஓடிட்டு இருக்கு தெரியுமா? யாராவி? யாராவி? நிறைய பேருக்கு சவுல் ஆவிதான் பிடிச்சிருக்குது. ஏன் தெரியுமா? காயப்படுத்தணும்னு நினைச்சு காயப்படுத்தாத இதையெல்லாம் தனக்குன்னு இழுத்து போட்டு என்ன பண்ணிடுறது? நீ அப்படி மனசுல வச்சுதான் சொன்ன, அப்படி எப்படி உன் வாயில வரும்? வராது இல்ல. பைபிளே சொல்லுது இல்ல, இருதயத்தின் நிறைவு தான் வாய் பேசும். அது எப்படி உனக்கு வந்துருச்சு? அது எப்படி அவங்க மேல மட்டும் அப்படி வந்துருச்சு? அது எப்படி? ஆனா உண்மையிலேயே அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காது. ஹலோ, புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? அந்த மாதிரி நடந்திருக்கவே நடந்திருக்காது. அம்மா, அது அம்மா மனைவி இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அம்மா வரும்போது அம்மா கொஞ்சம் மீன் குழம்பு வச்சுட்டு வாம்மா அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்களேன், என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? நீங்க வச்ச மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குமா, நீங்க வச்சது டேஸ்டா இருக்கு, நீங்க கொஞ்சம் மீன் குழம்பு வச்சுட்டு வாங்க அப்படி. எப்பவுமே இந்த பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் 1000 பேர் ஊர்ல உள்ளவங்க நல்லா சமைச்சாலும் அம்மா சமையலை அவங்களால என்ன பண்ண முடியாது.
விட்டு கொடுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய டேஸ்ட் வந்து சின்ன வயசுலேயே இந்த அம்மா செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்து எங்க அம்மா மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்கன்ற ஒரு லெவலுக்கு வந்துருவாங்க. அவங்களுக்கு என்னதான் சுத்தி இருக்கவங்க செஞ்சாலும் எங்க அம்மா இதை நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ மனைவி கூட நிற்கும் போது அம்மாவை பார்த்து, ஏம்மா இந்த சண்டே நீ வரும்போது மீன் குழம்பு செஞ்சுட்டு வாமா அப்படின்னு எதேர்ச்சியா ஒண்ணுமே மனசுல வைக்காம அம்மாவுடைய மீன் குழம்பு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு டைம் சாப்பிடலாமே அப்படின்னு நினைக்கிறத சில மனைவி இருக்கும்போது என்ன அவங்க முன்னாடி அவங்கள்ட்ட நீ மீன் குழம்பு கேட்டேன்னா நான் உனக்கு வச்சு கொடுக்கலன்னு தானே அர்த்தம். எங்கேயோ இது எப்படி பாஸ்டர் கண்டுபிடிச்சிங்க அப்படி தானே கேக்குறீங்க? ஓ, என் பிள்ளைகளை பற்றி தெரியாதா எனக்கு? நீ எப்படி கேட்கலாம்? அது அவன் அவன் அது மரியாதை கூட இருக்காது. அவன் என்ன நினைப்பான்? மாமியார அவன் என்ன நினைப்பாங்க? அப்ப நான் வந்து உனக்கு மீன் குழம்பு வச்சு கொடுக்கல, நான் வச்சு கொடுக்குற மீன் குழம்பு நல்லா இல்ல, உங்க அம்மா வச்சு கொடுக்கறது தான் உனக்கு நல்லா இருக்குது, நீ வந்து அவங்கள்ட்ட கேட்கிற, ஒன்னும் பிரச்சனை இல்லை, இப்ப நீ அங்க போய் கொடுத்தனம் பண்ணிக்கோ போ, நீ மீன் குழம்பு சாப்பிடு, டெய்லி சாப்பிடு, யாரு வேணான்னா. அதுக்கப்புறம் தூக்குன மூஞ்ச திருப்பி இறக்குறதுன்றதுக்கு படுற பாடு. இது வந்து சொல்லுங்க, உங்களை காயப்படுத்தணும்னு நினைச்சு பிளான் பண்ணி அவர் உங்க அம்மாட்ட திட்டம் போட்டா பேசினாரு. எதேர்ச்சியா அப்படியே அந்த சூழ்நிலைக்கு அப்படி வந்துருச்சு. ஆனா உண்மையான ஒரு ஆண்டவருடைய பிள்ளையுடைய குணம் என்ன அப்படின்னா, அதை எல்லாத்தையுமே தப்பா எடுக்கிறத விட நம்ம என்ன சொல்லலாம்னா, அவர் உடனே மனசுல யோசிக்கணும், ஏன் அவர் கேட்கிறாரு? ஒண்ணு, அம்மாவுடைய டேஸ்ட். அதான் உங்க அம்மாவுக்கு உங்க அம்மா சார்ந்த உங்க அப்பா உங்க குடும்பம் செஞ்சா மட்டும் அது, நீங்க இங்க இருந்து ஃபோன் பண்ணி சொல்லுங்க, மம்மி நீங்க வரும்போது மீன் ஊறுகாய் கொஞ்சம் எடுத்துட்டு வா மம்மி அப்படின்னுவீங்க. அது எங்க அம்மா மாதிரிலாம் மீன் ஊறுகாய் யாரும் போட முடியாது, இதை சொல்லுவாங்க. ஆனா இதையே இது பையன் சொன்னா இது எந்த ஊர்ல நியாயம்னே தெரியலம்மா. ஆனா நீங்க பார்சியாலிட்டி பாக்குறீங்க பாருங்க, அதுல வந்து ஏதோ ஒரு 80% ஒரு 20% பேர் நல்லவங்க இருக்காங்க. அதுல இந்த அம்மா உங்க வீட்டுக்காரங்க வந்தா மட்டும் உங்களுக்கு காலும் வலிக்காது கையும் வலிக்காது. அழகா அவங்களுக்கு பிரியாணி இல்லை, 3 நேரம் பிரியாணியா ஆக்கி போடுவீங்க. ஆனா மாப்பிள்ளை வீட்டுல இருந்தோ புருஷன் வீட்டுல இருந்தோ யாராவது வந்தா, ஆமா ஓயாம இவனுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொட்டுறதுக்கு நான் என்ன மிஷினா?
இல்லை அப்படி சிலரெல்லாம் பயங்கரமான வேற்றுமை பார்க்குறாங்க. அவங்க குடும்பம் மட்டும்தான் அவங்களுக்கு வசதி. ஆனா இந்த ஆண்களெல்லாம் இதுல பாவங்க. உண்மையிலே அப்படிதான் நிறைய ஆண்கள் பாவம், ஒண்ணுமே சொல்ல தெரியாது. இந்த அம்மாட்ட வந்து, அம்மா கடையில வாங்கி தரட்டுமாமா நானு? சரிம்மா, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலம்மா, தலை வலிக்குதுன்றாம்மா அப்படின்னு. இந்த அம்மாவுக்கு வந்து இவங்க வீட்டுக்காரங்க வந்தா தலையும் வலிக்காது காதும் வலிக்காது. இது மனம் திரும்புங்க. இந்த மாதிரி பார்சியாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க யாருக்கு பார்சியாலிட்டி பார்ப்பாங்க? எங்க அம்மா கெட்டவா, எங்க அப்பா நல்லவர்னு சொல்றாங்களா இல்லையான்னு பாருங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுதுன்னா, உங்க பிள்ளைங்க எழும்பி உங்களை எப்படி சொல்லணுமாமா? எங்க அம்மா பாக்கியவதி, எங்க அப்பா பாக்கியவான் அப்படின்னு சொல்லணுமாமா. ஆனா எங்க அப்பா மட்டும் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. யாரும் பாக்கியவதின்னு சொல்லணும். கேட்கல. இன்னைக்கு உங்க பிள்ளைங்க உங்களை நல்லவங்கன்னு சொல்லலாம். உங்க பிள்ளைங்க நினைவு தெரிஞ்சு வளர்ந்து அவங்க ஒரு அம்மாவானதுக்கு பிற்பாடு அப்பா நல்லவன்னு சொல்லுவாங்க, நல்லவர்னு சொல்லுவாங்களா, அம்மா நல்லவர்னு சொல்லுவாங்க? எந்த லிஸ்ட்ல நீங்க இருப்பீங்க? சிலர் இருக்காங்க, அப்பாங்க ஊதாரிதான் இருக்காங்க. அப்பாங்க வந்து அப்பாவை பார்த்தாலே பிள்ளைகளுக்கு வெறுப்பு, அப்பாவே பிடிக்கல, ஏன்னா அப்பா அவ்வளோ கொடுமையான மோசமானவராக இருக்காங்க. ஆனா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னா, நம்மை காரணமே இல்லாம தெரியாம நம்மளை காயப்படுத்துறதையெல்லாம் எனக்கு தான் அப்படின்னு இழுத்துட்டு ஆண்டவருடைய பிள்ளைகள் காயப்பட்டு உங்க தரிசனத்தை நீங்க என்ன பண்ணிடக்கூடாது. இந்த சவுல் செய்த தப்ப நீங்க யாருமே பண்ணக்கூடாது. இப்போ பாடினவங்களை கூப்பிட்டு வாயை அடைக்க முடியுமா? முடியவே முடியாது. இந்த சர்ச்சில் இந்த பாஸ்டேஸை குறித்து ரொம்ப பெருமையா பேசுறாங்க பாருங்களேன். இவங்கள்ட்ட எல்லாம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தயவு செய்து பெருமையா கேட்கல, பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, நீங்க பெருமையா பேசி அடுத்தவன் திட்டெல்லாம் நான் வாங்க வேண்டியதா இருக்கு, நம்ம வாங்க வேண்டியதா இருக்கு. எதுக்கு நீங்க யார் முன்னாடியும் ஒசத்தி பேச வேண்டியது இல்லை. அதுவும் யாரோ தெரியாத ஒருத்தர்ட்ட பேசினா கூட பரவாயில்ல, ஆனா இன்னொரு சர்ச்சு பாஸ்டர்கிட்ட போய் அவரையே பெருமையா பேசுறது எப்படி இருக்கும்? அது கஷ்டமா இருக்காது? ஆண்டவர் ஒருவேளை நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த யூடியூப்ல பப்ளிசிட்டியா இருக்காங்க, ஆயிரக்கணக்கான கிரௌடு வருது, அவங்க வந்து உழைச்சிருக்கலாம், முழங்கால நிக்கலாம், நிறைய ஜோம் பண்ணலாம், தியாகம் பெருசா இருக்கலாம். ஆனா அதே நேரத்துல கிரௌடு கம்மியா இருக்கிற 5 பேரு 10 பேரு 50 பேர் வச்சிருக்கிறவங்கள நீங்க அவங்க ஊழியம் செய்யல, அவங்கள ஆண்டவர் நம்பல அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க.
இவ்வளவுக்கு என்ன நம்புறாரு, அவங்களுக்கு அவளை நம்புறாரு. நான் 10,000 பேரை ஆயத்தப்படுத்தி ஒரு பாஸ்டரை ஆயத்தப்படுத்தாம இருக்கலாம். ஆனா அவங்க ஒரே ஒரு நபரை ஆயத்தப்படுத்தி அந்த ஒரு நபர் 10,000 பேரை சந்திச்சிடலாம். அதனால அப்படி வச்சு எடை போட்டுறக்கூடாது யாருமே. அவங்க அதனால ஜெபம் பண்ணல, அவங்க அதனால கெட்ட பாஸ்டர். நீங்க நல்லா கவனிச்சுங்க. இப்போ வந்து வேதத்துல முதல் ரத்த சாட்சி யாரு? கேட்கல. ஸ்தேவான். இந்த ஸ்தேவான் வந்து எத்தனை பேரை ஞானஸ்நானம் கொடுத்தாரு? சத்தமா சொல்லுங்க, எத்தனை பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாரு? இல்ல. எத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொன்னாரு? தெரியாது. எத்தனை பிரசங்கம் பண்ணாரு? தெரியாது. அவருடைய வாழ்க்கையிலே அவர் பண்ணினது ஒரே பிரசங்கம். ஆனா அந்த பிரசங்கத்துல யார் இருக்கா? சவுல் என்னும் வாலிபன். அப்போ அவர் கல்லெறிஞ்சு அந்த ஒரு பிரசங்கத்திலே கல்லெறிஞ்சு கொல்ல போறாங்க. அப்ப அவனுடைய ட்ரெஸ்ஸ கலட்டி சாட்சியா ஒருத்தனை வைக்கிறாங்க. யார? சவுல் என்கிற ஒரு மனுஷனை ஹெட்டா வச்சு அவனுடைய ட்ரெஸ்ஸை கலட்டி அங்க வச்சுட்டு அத்தனை பேரும் ஸ்தேவான கல்லெறிஞ்சு கொல்றாங்க. ஸ்தேவான அற்புதம் செய்யல, அடையாளம் பண்ணல, சுவிசேஷம் நிறைய பேருக்கு அறிவிக்கல, சர்ச்சு கட்டல, ஞான ஸ்நானம் கொடுக்கல. ஆனா அவர் வந்து கொல்லப்படும் போது வானத்தை பார்க்கும்போது தேவதூதர்கள் அப்படியே எழும்பி நின்று அவரை வரவேற்றார்கள். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் சபைகளை ஸ்தாபித்தான், சுவிசேஷம் அறிவித்தான், அப்படி எக்கச்சக்கமான மினிஸ்ட்ரி. ஆனா இவங்க ரெண்டு பேர்ல யாரு பெரியவர்? யாரு பெரிய ஊழியக்காரர்? என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்தேவான். அப்போஸ்தலனாகிய பவுல் குறைஞ்சவர் கிடையாது. அவர்கள் எல்லா அப்போஸ்தலரை பார்க்கலும் அவர் முதன்மையானவர். ஆனா இந்த ஸ்தேவான் முதல் ரத்த சாட்சி. அவனுடைய ரத்தம் சிந்தும் போது எலும்பி முளைச்ச முளைதான் யாருன்னா அப்போஸ்தலனாகிய பவுல். அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் ஆதாயம் பண்ணின அத்தனை லட்சம் பேருக்கும் ஹெட்டா இருந்தது யார் அப்படின்னா ஸ்தேவான் தான் இருந்திருக்கிறாரு. அப்போ பப்ளிசிட்டியா இருக்கிறவங்களோ, கிரௌடுக்கு முன்னாடி நிக்கிறவங்களோ, எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களோ பெரிய ஆள் அல்ல. மறைஞ்சிருந்தாலும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யறவங்க பெரிய ஆளு தான். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கணவன் பெருசா மனைவி பெருசா? ரெண்டு பேருமே பெருசுதான். கணவன் சம்பாதித்து கொடுக்கிறதுக்கு வேண்டும், அவர் கஷ்டப்பட்டார். அதே நேரத்தில் குடும்பத்தை கட்டி காத்தது மனைவி தான். அதனால ஒருத்தரை புகழ்த்தி ஒருத்தரை நம்ம தாழ்த்த முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. இந்த ஜெபத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து உங்களை அறியாத்தனமா யாராவது ஒருத்தர் காயப்படுத்தியிருக்காங்களா நினைச்சு பாருங்க.
நீங்க இன்னைக்கு அவங்கள்ட்ட பேசாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அவங்க தெரியாம அறியாம காயப்படு. தயவு செய்து மன்னிங்க, தயவு செய்து மறந்துருங்க. உங்களையே நீங்க அழிச்சுக்காதீங்க. உங்க கேரக்டரையும் நீங்க மாத்திராதீங்க. சவுல மாதிரி நீங்க மாறிடாதீங்க. காரணமே இல்லாத ஒரு காரியத்தை மனசுல வச்சுட்டு தாவீது என்ன காயப்படுத்தினான் காயப்படுத்தினான் காயப்படுத்தினான்னு நினைச்சு நினைச்சே அவனை பழி வாங்குறதுலே அவருடைய நேரம் அப்படியே ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. ஆனா உண்மையிலே தாவீதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும், கடைசியில கஷ்டப்பட்டது தாவீதா சவுலா? யாரு? ஒன்னும் இல்லாம போனது யாரு? பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, இன்னொருத்தர் காயப்படுத்தினத அறிஞ்சோ அறியாமலையோ காயப்படுத்தினத உங்க மனசுக்குள்ள வச்சு சொல்லுங்க, உங்க மனசுக்குள்ள வச்சு நீங்க வெதும்பி வெதும்பி நீங்க துக்கப்பட்டு நீங்க செய்ய வேண்டியதை செய்யாம உங்க தரிசனத்தை மறந்து கவலைப்பட்டு ஒடுங்கி போனீங்கன்னா நஷ்டம் அவங்களுக்கு இல்லை, நஷ்டம் உங்களுக்கு தான். இப்ப முடிவெடுங்க, இப்ப முடிவெடுங்க. பாதி பேருடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. என்ன கேட்டா நிறைய பேருக்கு வாழ்க்கையே முடிஞ்சு. ஏன் தெரியுமா? என்ன அவன் காயப்படுத்திட்டான், என்ன அவன் காயப்படுத்திட்டான். ஒன்னே ஒண்ணு, இதை ஒன்னே ஒன்ன பிடிச்சிட்டு எத்தனை நாள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகளை டிராவல் பண்றது? இல்லவே இல்லை. எனக்கு ஒரு நேசர் இருக்கிறார், எனக்கு ஒரு நேசர் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? என்னுடைய காயங்களை எல்லாம் ஆற்றுகிறவர். இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க சொல்லலாம், பாஸ்டர் நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க பாஸ்டர், ஆனா என்னுடைய இருதயத்துல இருக்கிற வடு ஆறாத வடு பாஸ்டர். ஏதோ பேசிட்டாங்கன்னா கூட நான் விட்டுருவேன் பாஸ்டர், ஏதோ சொல்லிட்டாங்கன்னா கூட சரி பரவாயில்லன்னு விட்டுருவோம் பாஸ்டர். ஆனா எனக்கு ஒரு இருதயத்துக்குள்ள இருக்கிற காயத்தெல்லாம் உங்களுக்கு சொல்லவே முடியாது பாஸ்டர். அவ்வளவு காயம், நான் எப்படி பாஸ்டர் மறக்க முடியும்? நான் எப்படி பாஸ்டர் பழையது மாதிரி பேச முடியும்? நான் எப்படி பாஸ்டர் சமாதானமா வாழ்றது? நான் எப்படி என்னுடைய வேலையை தொடர்றது? என்னால முடியல, என்னால முடியல. அதுவும் ஒரு நாள் என்னை காயப்படுத்தினா கூட பரவாயில்ல, எனக்கு டெய்லி டெய்லி என்னை காயப்படுத்தி என்னை குத்தி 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 இப்படி பண்ணிட்டே இருந்தா நான் எங்க பாஸ்டர் போவேன்? நான் எங்க போய் நிற்பேன்? இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேள்விகள் இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் கூட எழும்பிட்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு முன்னாடி யார் நிக்கிறான்னா ஏசப்பா உங்களுக்கு முன்னாடி நிக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னை கவனித்து பார், என்னை நோக்கி பார். என்ன படுத்தாத காயத்தை உன்னை படுத்திட்டாங்கன்னா சொல்லு, சொல்லு. எனக்கு செய்யாததை உனக்கு செஞ்சிட்டாங்களா? எனக்கு பண்ணாததை உனக்கு பண்ணிட்டாங்களா? என்ன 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 பேசாத வார்த்தை உன்னை பேசிட்டாங்களா?
என்ன அடிக்காத அடி ஒன்னு அடிச்சிட்டாங்களா? காரி மூஞ்சி மேல துப்புறாங்களே, எப்படி இருக்கும்? அவர் அவ்வளவு வல்லமை உள்ளவராய் இருந்தோம், வல்லமை உள்ளவராய் இருந்தோம். அவ்வளவு கஷ்டப்படுது. நீ இறங்கி வா அப்படின்ற, ஏன் அவரால் இறங்கி வர்றதுக்கு என்ன முடியாதா? நமக்கு நம்மளை விட பெரியவங்க நம்மளை திட்டுனா கூட நம்ம நிறைய பேர் தாழ்ந்து போயிடுவோம். நம்மளை விட பணக்காரங்க, நம்மளை விட படிச்சவங்க, நம்மளை விட உயர்ந்தவங்க ஏதாவது சொன்னா கூட சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவோம். ஆனா ஒன்றும் இல்லாதவங்கள நம்மளை பார்த்து ஏதாவது பேசினாங்கன்னா நமக்கு நான் நிறைய பேரால விடவே முடியாது. ஏன்னா நீயே என்ன விட ஒன்றும் இல்லாம என் கையில இருந்து வாங்கி சாப்பிட்றோம், நீயே என்ன பார்த்து சொல்றியா, என்ன திமிரு உனக்கு அப்படின்னாலும் சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் வந்து அவரை நம்ம அவருக்கு ஈக்குவலா. ஆனா அவர் என்ன பண்ணார் தெரியுமா? மன்னியுன்ற வார்த்தையை மட்டும்தான் சொன்னார். அதனால சிஸ்டர், எத்தனை நாள் தான் நீங்க காயப்பட்டுட்டு இப்படியே இருப்பீங்க? பிரதர், எத்தனை நாள் தான் காயப்பட்டுட்டு இப்படியே இருப்பீங்க? மறந்துருங்க, மறந்துருங்க. உங்களுக்கு அதிக காயம் இருக்கிறதா? நான் சொல்றேன், நீங்க அதிக பேருக்கு பிரயோஜனம் உள்ள கருவியாய் மாற போகிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சமீபத்துல நான் வந்து வாட்ஸ்அப்ல ஒரு சின்ன ஒரு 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 சின்ன பிக்சர் ஒன்று பார்த்தேன். அந்த பிக்சர்ல வந்து ஒரு பக்கத்துல ஒரு அப்பாவுடைய முதுகை காமிக்கிறாங்க, இன்னொரு பக்கத்துல ஒரு பிள்ளையினுடைய முதுகு காமிக்கிறாங்க. அந்த அப்பாவுடைய முதுகுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்ணிக்கை கடங்காத ஏராளமான அம்புகள் வந்து அவங்க அப்பாவுடைய முதுகுல அப்படியே குத்தி ரத்தம் வழிகிறது மாதிரி ஒரு போட்டோ. இந்த பக்கத்துல மகனுடைய முதுகுல ஒரே ஒரு அம்பு குத்தி இருக்குது, அதுல ரத்தம் வழியுது. அவன் வந்து அந்த மகனுடைய அந்த அந்த பிக்சருக்கு மேல போட்டிருக்கு, என்னால இந்த வலி தாங்கவே முடியல அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. இந்த அப்பா அப்படி நின்றுட்டு இருக்கிற மாதிரி அந்த பிக்சரை பார்த்தேன். அப்ப நான் வந்து உடனே என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஏசப்பாவையும் என்னையும் தான் அந்த இடத்துல கம்பேர் பண்ணி பார்த்தேன். அந்த இடத்துல ஏசப்பா நிக்கிறாரு, அவருடைய முதுக பார்க்கிறேன். அவருடைய முதுகு உழுகிறவன் நிலம் போல ஆயிடுச்சாமா. உழுகிறவனுடைய நிலத்தை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? உழுகிற இடத்தை பார்த்திருக்கிறீங்களா? அந்த அவன் மிதிச்சிருக்கிற இடத்துல பின்னாடி இருக்கும் பாருங்களேன், அந்த கட்டம் வந்து ஷார்ப்பா இப்படி இருக்கும். அதை அழுத்தி உழும்போது பாத்தீங்கன்னா கோடு மாதிரி போகும் பாருங்க, ஸ்ட்ரைட்டா உள்ள இருக்கிற மண்ணெல்லாம் அப்படி தள்ளி. அப்ப என் ஏசப்பாவனுடைய முதுகு வந்து அவங்க அடிச்ச அடியில அந்த சதை அப்படியே கிழிஞ்சு அப்படியே வரி வரியா வரி வரியா உழுகிறவனுடைய நிலம் போல. உழுகிறவனுடைய நிலம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஷேப்பா இருந்திருக்குதா? ஒரு இடம் கூட ஷேப்பா நம்ம பார்க்க முடியாது. எல்லா இடமும் அப்படியே கொச கொச கொசன்னு இருக்கும். அவ்வளவு வலிகளையும் ஆண்டவர் நமக்காக தாங்கினார்.
நம்ம தான் அவர் அப்படி பண்ணணும். அவ்வளவு காயப்படுத்தினாங்க. ஆனா நீங்களும் நானும் பட்டிருக்கிற காயம் ஒரு சின்ன அம்பு மட்டும்தான் உங்க முதுகுல இப்ப குத்திருச்சு. அதுக்கும் உயர்வு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துட்டாரு, அதற்கும் எவ்வளவு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஆனா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தெரியுமா? என் காயம் ரொம்ப பெருசு, என் வலி ரொம்ப பெருசு, எனக்கு நிறைய ரத்தம் வருது, நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு உங்க கேரக்டரே நீங்க மாத்திட்டீங்க. நான் எப்படி பேசுவேன், நான் எப்படி அவன்கிட்ட ஒப்புரவாவேன், நான் எப்படி என் வேலையை தொடருவேன், இவ்வளோ என்ன காயப்படுத்திட்டாங்க. இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. ஆண்டவரே, நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், நான் ஒரு முடிவு எடுக்கிறேன். என்னை யார் காயப்படுத்தினாலும் என் கேரக்டர் என்ன ஆகாது அப்படின்னு சொன்னா சேஞ்ச் ஆகவே ஆகாது. பரவாயில்ல, எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு. ஆமேன்னு சொல்லுங்க பாக்க. கையை.